வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை தீநகர் கண்ணம்மாப்பேட்டை சித்தி விநாயகர் கோவில் தெருவில் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த தென்தியாகி அருள்மிகு தேவி ஆட்சியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் மங்கள வாத்தியம் முழங்க வெகு சிறப்பாக நடந்தேறியது அதனைத் தொடர்ந்து அம்மன் அலங்காரம் செய்த பின்னர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் அப்போது பிரசாதமும் வழங்கப்பட்டது மதியம் அன்னதானமும் வழங்கப்பட்ட இரவு அம்மன் திருவீதி மேலதாளம் முழங்க வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது என்று ஆலய தர்மகர்த்தா முத்தையா அவர்கள் தெரிவித்தார் மேலும் அவர் கூறுகையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேகம் நடைபெறும் ஆண்டுதோறும் மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் பால் குடம் எடுத்தல் வார்த்தல் ஊஞ்சல் சேவை ஆகியவை வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது மேலும் இக்கோவிலில்

என்னுடைய குருகிரான் முதுமனைவர் பதுர்வேல் சதுரர் திரு மூகேசே ஐயா அவர்களின் திருவிழாலும் அவர்களின் செந்தமிழ் ஆக மாந்தனர்கள் குழாமாலும் மிக சிறப்பாக இந்த ஐந்து நாட்கள் நமது தெருவில் நமது பகுதியில் இந்த தெய்வீக தமிழ் ஒழித்து தமிழ் வேதம் முழங்க இந்த திருப்புற அந்நீராட்சியானது இங்கே நடைபெற்றது என்னுடைய ஐயா அவர்களை பற்றி திருவாரர் திருச்சூர் ஐயா அவர்கள் அவருடைய தமிழ் பணியையும் இத்தகைய தமிழ் திருக்குற நன்னீராட்டி விழா விவரங்களில் எடுத்துரைப்பார்கள் இங்கே இந்த தேவி ஆசிம்மன் கோயிலில் திருக்குற நன்னீராட்டிலே நமது முருகலைவர் முப்பை சத்தியமே முருகனார் ஐயா அவர்கள் சிறந்த முறையிலே அந்த வழிபாட்டினை ஆற்றியிருக்கிறார்கள் அவர்கள் உலகம் போற்றும் ஒரு பெருமகனார் சைவத்திற்காக பணியாற்றிய பெரு பெருமகனாக இருக்கக்கூடிய வாரியார் சுவாமிகள் அவர்களுடைய மாப்பிள்ளை தமிழ் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகம் எங்கிலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு குட குடநன்னீராட்டுகளை தமிழ் மந்திரங்கள் ஓதி நிறைவு செய்திருக்கிறார்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் பல்வேறு வாழ்வியல் சடங்குகளையும் தமிழ் வழிபாட்டுக்குரிய அத்துணை செயல் செயல்பாடுகளையும் செய்து வருகின்ற ஒரு பெருமகனார் அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் வழிபாட்டிற்காக இங்கே பல்கலை எஸ்ஆரம் பல்கலைக்கழகத்திலே இணைந்து கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களாக பட்டய கல்வி வழங்கி வரக்கூடிய அந்த பெருமகனார் அதோடு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் ஏழாயிரத்தி ஐநூறு மாணவர்களை உருவாக்கி இருக்கிற தமிழ் மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் அவர்கள் அனைவரும் தமிழ் மந்திரங்கள் ஓதி சடங்குகளை செய்யக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்களாக ஆக்கியிருக்கக்கூடிய பெருமை நமது முதுமுனைவர் சத்திய முருகனால் ஐயா அவர்களே சாரும் அவர்கள் இந்த இடத்திலே வந்திருந்து இந்த குடந்நீராட்டை ஆற்றி சிறப்பாக செய்திருக்கிறார்கள் அவர்கள் இந்த கோயிலை பற்றியும் இந்த குடமுழுக்கு பற்றியும் சில சொற்களை ஆற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு அவர்கள் உண்டு இல்லை என்றது உரு செய்தி நின்றது வண்டில்லை மன்றில் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்மு மண்டலம் மூன்றுட மன்னி நின்றாலே தேருமின் ஆட்சியின் திருவடி சேரு என்று திருமந்தரம் கூறிய இங்கே ஒரு அற்புதமான திருக்குட நன்னீராட்டு விழா தென் தியாகை எங்கள் இந்த பகுதியிலே தென் தியாகைனால் நிறைய பேருக்கு தெரியாது தியாகராய நகர்னால் எல்லாருக்கும் தெரியும் ஆகவே தியாகராய நகரில் ஒரு பகுதியிலே அமர்ந்திருக்கிற அந்த பெருமாட்டி ஆட்சியம்மன் அந்த ஆட்சியம்மனுடைய திருக்குட நன்னீராட்டு விழா அருந்தமிழாலே தமிழாலே நடைபெற்றிருக்கிற ஒரு பேர் நமக்கெல்லாம் வைத்தது இந்த இடத்திலே ஒன்றிரெண்டே நான் தமிழனுடைய பெருமையை எப்படி உலகெல்லாம் நாம் பரப்ப வேண்டும் என்பதும் அது பற்றி அடியேன் ஆட்சி ஒரு சில பணிகளையும் சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக இந்த குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது என்பதை இணைத்து சொல்லுகிறேன் தமிழ் ஒன்றுதான் இறைவனிடம் சேர்க்கக்கூடியது என்று வள்ளலார் சொல்லுகிறார் சிவானுபூதியை பெறுவதற்கு தமிழ் ஒன்றே எளிது என்று அவருடைய வாக்கு சொல்லுகிறது உலகிலே ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருப்பதாக ஐநா சொல்லுகிறது ஆனால் அந்த ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் எந்த ஒரு மொழிக்கும் இதுவரையிலே சங்கம் கண்டதில்லை ஆனால் இந்த தமிழ் ஒன்றிற்குத்தான் சிவபெருமான் சங்கம் கண்டிருக்கிறான் அப்படின்னா தெய்வத்தோட தெய்வத்தோடு தொடர்புடையதுன்னு தெரியும் தெய்வ தமிழ் என்று தான் நாம் சொல்லுவோம் இதுவரையிலே வேறு எந்த மொழியும் தெய்வ இந்தி தெய்வ சமஸ்கிருதமும் சொல்லுவதே இல்லை ஆக தெய்வம் என்பதும் தமிழ் என்பதும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது இறைவன் உருவாக்கினான் உருவாக்கியதற்கு தானே சங்கம் கண்டான் திரிபுரம் எடுத்து விடுதடை குண்டம் எறிந்த குமரவேளும் பொதியின் முனிவனும் நிதியின் கேவனும் இருந்து இதை தொடங்கினாள் என்று இறையனார் களவியல் உரை சொல்லுகிறது தமிழ் கூப்பிட்டா உடனே வந்துடும் இந்த அம்மா பேர் வந்து ஆட்சி அம்மன் பேர் ஆட்சி என்ற சொல் வந்து சொல் வழக்கு மதுரை தொடர்ந்து இருக்கும் அந்த ஆட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் அர்த்தம் மீனாட்சி அம்மன் வேறு எந்த மொழியும் கூப்பிட்டு வந்ததாக இதுவரையிலே வரலாறு இல்லை ஆனா தமிழிலே வரலாறு இருக்கிறது குமரகுருபரர் பாடுகிறார் மீனாட்சி அம்மையை அற்புதமாக வருகை பருவத்திலே பாடுகிறார் தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனை நரைவழுத்த துறைத்தின் தமிழின் முழுவு நரிஞ்சு அகந்த கிழங்கை அகந்த எடுக்கும் தொழும்பருள கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர்சமய இமைய பொறுப்பில் விளையாடும் இளமின் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் கோலம் கடந்து நின்ற ஒருவன் திரு திரு உள்ளத்தில் அழகு ஒழுகை பார்த்திருக்கும் உயிரோவியுமே மதுகரம் வாய்வடுக்கும் குழக்காடு ஏந்து விளவஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வியே வருக வருகவே என்று குமரகுரு பாடுகிறார் பத்தாயிரத்துக்கு மேலான மதுரை ஜனங்கள் பார்க்கிறார்கள் அதன் நடுவிலே திடீர் என்று இந்த தமிழ் கேட்டு உள்ளே இருக்க பொறாதவளாக அந்த மா மீனாட்சி அம்மை சிறு பெண்ணாக சிற்றாடை கட்டி கொண்டு ஓடி வந்து அந்த கூட்டத்தின் நடுவிலே இருக்கிற திருமலை நாயக்கருடைய மடியிலே அமர்ந்தாள் திருமலை நாயக்கர் அணிந்திருந்த அந்த மாலையை அது கழட்டியது அது குழந்தை ஏதோ பண்ணுதுன்னு மன்னர் பெசாம இருந்தார் அது எடுத்து நேராக ஓடி இந்த வருகை பருவத்தை பாடிய குமர குருவரருக்கு அந்த அழித்து விட்டு படியல மறைந்து விட்டது என்ன சொல்லி கூப்பிட்டாரு தமிழில் ஒழுகும் நறுஞ்சுவையே வருகவே என்று அம்பிகை பார்த்து ஆமாம்பா அதுதான் உண்மைன்ட்டு உடனே ஓடி வந்து அதை நிரூபித்தால் அந்த மீனாட்சி அம்மை இதுபோல் இதுவரைக்கும் வடமொழியில் எதுவும் சொல்லி வந்ததில்லை ஆவாக சொல்லி எந்த பொருள் எந்த மூர்த்தமும் வந்ததாக வரலாறு இல்லை ஆனால் இப்போ நான் சொன்ன வரலாறு இருக்கிறது அந்த வரலாறு இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் கல்வெட்டாக பதித்திருக்கிறார்கள் இது பொய்யில்லை பொ புனைந்துறை அல்ல நடந்த ஒன்றை திருமலை நாயக்கர் முன்னிலையிலே ராஜாவுக்கு முன்னால் நடந்தது ராஜா அங்கீகாரம் பெற்றது அந்த செய்தியே வச்சு அப்போ கூப்பிட்டா ஏதோ வச்சு கூப்பிட்டா வந்தாங்க அம்பிகை வந்ததுக்கு அடிப்படை என்னன்னா தமிழ் அந்த தமிழால கூப்பிட்டு தமிழில் ஒழுவும் நரும் சுவையே போது ஓடி வருகிறாய் அது தான் முருகனும் செய்திருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம் இது மாதிரி கண்ணாலம் கடிதம் எழுது எழுத வாராயல் தன்னான்மை தீர்ப்பன் என்று வையார் பாடுகிறார் உடனே ஓடி வந்து கல்யாண ஓலை எழுதி கொடுத்தாதான் விநாயக விநாயகப் தமிழுக்கு இத்தனை வரலாறுகள் இருக்கின்றன வடமொழிக்கு ஒரு வரலாறும் இல்லையே என்று வள்ளலார் சொல்லுகிறார் வள்ளலார் சொல்லு இதெல்லாம் சொன்னால் மிக மெ நேரமாகும் ஆனால் தமிழ் தமிழ்நாட்டிலே இல்லாததுதான் மிகப்பெரிய குரல் இந்த இதை வேறு ஏதோ கால கோளா கோளாறினாலே தமிழை வேற்று புறத்தார் அங்கே வந்து புகுத்தி விட்டார்கள் புகுந்த ஒன்றை நாம் யாருக்கு எதிரிகள் அல்ல புகுந்த ஒன்றை மாற்றி இது எங்களுடையது அதை நாங்கள் வளர்க்கிறோம் என்று சொல்லி தமிழை வளர்ப்பதற்கு பலரும் பல காலமாக உயர்ந்தார்கள் தமிழ் மாறிய காலம் இருக்கிறதே பதிமூணாம் நூற்றாண்டு தான் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இது நாள் வரையிலே வந்து தமிழை மறைத்தார்கள் ஆனால் மீண்டும் ஒரு மறுவளர்ச்சி வர வேண்டும் என்று இறைவன் நினைத்தானோ என்னவோ அதற்கு காலம் கனிந்திருக்கிறது உலகம் முழுக்க நிறைய தமிழ் ஆசிரியர்கள் தமிழ் வேள்வி ஆசிரியர்கள் உருவாகி இருக்கிறார்கள் அதற்கு அடியுடைய பங்கும் ஒரு சிறிது அமைந்திருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் உலகமெங்கும் இப்பொழுது தயாராக இருக்கிறார்கள் அங்கங்கே நான் அங்கெல்லாம் வெளியே போக முடியலன்னா கூட அவங்களே இருந்து இந்த உடம்புழுக்கையில் அங்கங்கே இருக்கணும் செய்கிறார் சுவிட்சர்லாந்தில் பண்ணுறான் டென்மார்க்கில் பண்ணுறான் இங்கே ஸ்ரீலங்காவில் இப்போ அந்த பல்கலைக்கழகம் என்னை கூப்பிடுது மாணவர்களை உருவாக்குங்கள் எங்கள் முறையில் நீங்கள் உருவாக்குங்கள் என்று பல்கலைக்கழகம் கூப்பிட்டுருக்கு இப்படி பல பலவேறு நாடுகளும் இப்பொழுது தமிழ் நோக்கி பரந்தோடி வருகின்ற இந்த சூழல் அந்த சூழலிலே நமக்கு இல்லை நாங்களும் இப்படித்தான் என்று காட்டுகிறபடியாக இந்த தியாகராய நகரில் அற்புதமான இந்த ஆட்சியம் அம்மன் வந்திருக்கிறாள் தமிழை வேண்டி கேட்டாள் தமிழ்னாலே இப்பொழுது அங்கே குடமு குடநன்னீராட்டு விழா நடைபெற்று சிறந்த முறையிலே மக்கள் எல்லாம் பக்தி பரவசத்தோடு நிற்கிற காட்சியை நாம் காண்கிறோம் ஆகவே இது ஒரு மிகப்பெரிய இயக்கம் இது வந்து ரொம்பவும் எந்த விதத்திலையும் வன்முறைகள் என்பது இல்லாமல் மென்முறையாக நன்முறையாக மக்கள் மனதை ஈர்த்து செய்கின்ற ஒரு பேர் இயக்கமாக அடியங்களெல்லாம் எல்லாம் அதில் முனைந்து நிற்கிறோம் அதற்கு பலவிதமான முகமைகளெல்லாம் எல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் அந்த டிப்ளமா பயிற்சி படிப்பை நாங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறோம் பதிமூன்று ஆண்டுகள் நிறைவாயின அதே மாதிரி வேறு பல்கலைக்கழகங்களும் இப்போது எங்களை நெருங்கி கொண்டிருக்கின்றன ஆக உலகம் முழுக்க இப்பொழுது அந்த தமிழுக்கு ஆதரவான ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாம் இந்த வேளையிலே இன்று காலையிலே அந்த பெருமாட்டி தமிழ் நீர் ஆட்டி கொண்ட போ அந்த வேளையிலே இந்த செய்திகளெல்லாம் நமக்கு உற்சாகத்தை அளிக்கிறது என்று சொல்லி இந்த அளவிலே தமிழினுடைய அற்புதமான இந்த ஆற்றலை உலகம் உணருமாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்